வணக்கம். வீடு புகுந்து நகைகள் திருடிய வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் முத்து சேர்வாமடத்தில் வசிக்கும் மொச்சக்கோட்டை என்பவரின் மகன் ஜோதி என்பவர் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் உள்ளது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி அன்று அதிகாலை எரவாங்குடியில் ஒரு வீட்டில் புகுந்து நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பாக மீன்சுருட்டி காவல் நிலையத்தில் திருட்டு வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டு விசாரணை அடிப்படையில் மேற்கண்ட எதிரி கைது செய்யப்பட்டு ஜெயங்கொண்டம் கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் எதிரியின் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாலும் எதிரி வெளியே வந்தால் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடும் என்பதாலும் எதிரியின் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க கோரி மீன்சுருட்டி காவல் ஆய்வாளர் திரு பிரேம்குமார் அவர்கள் கோரியதன் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் அவர்களின் மேல் பரிந்துரையை ஏற்று அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி அவர்கள் எதிரி மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின்படி தடுப்பு காவலில் அடைக்க ஆணை பிறப்பித்தார். அதன்படியில் இன்று மேற்படி எதிரி குண்டர் என குண்டர் தடுப்பு சட்டத்தின்படி சிறையில் அடைக்க அதற்கான ஆணை பிரதியை மத்திய சிறைச்சாலை அதிகாரியிடம் வழங்கப்பட்டு எதிரி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.